சாயந்தர வேளையிலே உங்களை வேத பாடத்தின் வழியை சந்திக்கிறதுல மிகப்பெரிய சந்தோஷம். என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். மேய்ப்பனுடைய கோலிலே விசுவாசிகளும் கற்றறிய வேண்டிய ஒரு சத்தியம், ஊழியக்காரனும் கற்றறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம் என்னவென்றால், எல்லாருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்கப் போகிறது, நடக்க வேண்டுமா வேண்டாமா என்று கேட்டால் எல்லாருக்கும் அற்புதம் வேண்டும் என்று தான் நாம் சொல்லுவோம். அற்புதத்தை வெறுக்காதவர்கள் யாரும் இல்லை. அது நடக்கும் நடக்கும் என்று எதிர்பார்த்து மோசம் போனவர் சொல்லுவார்கள், அதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்காது என்று அவர்கள் அறிக்கையிடுவார்கள். அப்படியே அது நடக்காமலே போய்விடும். அற்புதம் நடக்குமா நமக்கு என்ற ஒரு வியப்போடும் விந்தையோடும் இருக்கிற ஜனங்களுக்கு அது நடப்பதற்குரிய வழிகள் என்னவென்று கற்றறிந்திருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் ஞானம் பொருந்த வேண்டும். எந்த விஷயம் எடுத்தாலும் உங்களுக்கு அதை குறித்து தான் ஞானம் இருக்க வேண்டும். முதல்ல அந்த ஞானத்தை நீங்கள் கண்டறிவது தான் ராஜ்யத்தினுடைய கோட்பாடுகள், ராஜ்யத்தினுடைய சட்டத்திட்டங்கள். எந்த விஷயமானாலும் சரி, அதனுடைய நன்மை தீமைகள் அறிகிறது தான் ஞானம். அதுபோல தீமையை கண்டு விலகுகிறது விவேகம். அந்த கற்றறிந்த நன்மையை வாழ்க்கையில அபியாசப்படுத்துகிறது தான் விசேஷமான புத்தி. ஞானம், புத்தி இவைகள் எல்லாம் கர்த்தர் தம்முடைய பயப்படுற ஜனங்களுக்கு தருகிறார். ஆகையால் இந்த அற்புதத்தை குறித்ததான ஞானமும் நமக்கு தேவை. வேத வசனத்தின் அடிப்படையில் சொல்லுகிறேன். எத்தனையோ திரளான ஜனங்க வந்தாங்க, ஆனால் அற்புதங்கள் பெற்றார்களா என்று கேட்டால் வெகு சிலர் மட்டுமே அற்புதம் பெற்றார்கள். மீதியானவர்கள் வேடிக்கை பார்க்க வந்திருக்கலாம், அல்லது அற்புதம் பெற்ற ஜனங்களுக்கு உறவினர்களாக இருக்கலாம். இப்படியாக பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடும். அற்புதம் யாருக்கு என்று கேட்டால் குறை உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல அற்புதம். நிறைவாய் வெளியரங்கமாக நிறைவாய் இருந்தாலும் உள்ளான ஆத்துமாவிலே சில குறைகள் இருக்கும், பல குறைகள் இருக்கும். வெளியரங்கமாய் காணப்படுகிற அவலட்சணங்கள், ஊனங்கள் அல்லது தேவைகள், சரீர தேவைகள், இவைகள் மட்டும் இத்தகைய ஜனங்களுக்கு மட்டும் அற்புதம் என்பதல்ல. 100க்கு 100% எல்லா மனுஷர்களுக்கும் தேவைப்படுகிறது ஒரு அற்புதம். ஒரு அற்புதம் தேவைதான். அற்புதம் என் வாழ்க்கையில் நடக்குமா என்று கேட்டால் நடக்கும். எப்படி நடக்கும் என்று கேட்டால் அதுதான் அற்புதம். ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு வழி இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் ஒரு கிரயம் இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் ஒரு பக்குவம் இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் பின்னால் ஒரு ஞானம் இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, என்னோடு நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள் என்றால் யாத்திராகம புஸ்தகம் 34:10 இந்த வசனத்தை கர்த்தர் என்னிடத்தில் காண்பித்தார். அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் இந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். பிரியமான தேவனோட ஜனமே, இந்த இடத்துல நீங்கள் பார்க்கிற பொழுது இதற்கு அப்புறம் ஒரு வசனம் இருக்கிறது. 11வது வசனம், என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறதை கைக்கொள். இதில் சில ஜனங்களை, சில ஜாதிகளை கர்த்தர் துரத்தி விடுகிறார். என்ன நீங்கள் போய் அடுத்த வசனம் சொல்லுகிறது, இதெல்லாம் ராஜ்யத்தினுடைய எதிர்பார்ப்புகள் விசுவாசிகளிடத்தில். அந்த குடிகளோடு போய் நீங்கள் உடன்படிக்கை பண்ணாதபடி எச்சரிக்கையாக இருங்க, இப்படியெல்லாம் கர்த்தர் எடுத்து சொல்லி கொண்டே இருக்கிறார். ஆனால் 10வது வசனம் மட்டும் எல்லாருடைய ஞானத்துக்கும் அறிவுக்கும் புத்திக்கும் எட்டக்கூடிய வசனம், வாக்குத்தத்தத்தின் வசனம். அட்டைகள் இருக்கும், பலகைகள் இருக்கும், ஸ்டிக்கர்கள் இருக்கும். இதை நீங்கள் பார்க்காமல் இருக்கவே முடியாது. யாத்திரையாகமம் 34:10 தனிப்பட்ட பாடமாய் தெரியும். ஏனென்றால் அவர்களுக்கு பிரம்மாண்டமான வசனம் தெரியும் இல்லையா? பிரமிக்கத்தக்கதான வசனம். வசனத்தினுடைய ஞானம் இருக்கிறதே தவிர அது எப்படி நம் வாழ்க்கையில் அபியாசப்படும் என்பதை நாம் புரிந்து கொள்வதுதான் இந்த வேத பாடத்தினுடைய மிகப்பெரிய ரகசியம். இந்த வேத பாடத்தினுடைய ரகசியமே இதுதான். ஒரு அற்புதம் நடக்க வேண்டும், ஆனால் வழி தெரியல, வழி தெரியல. உண்மையிலே அற்புதம் நடக்க வேண்டும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதம் நடக்க வேண்டும். எந்த காரியத்தில் நடக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்றால், நீங்கள் இந்த சரிதையை அல்லது இந்த அபியாசத்தை கற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையே அற்புதமாக காணப்படும். நீங்கள் எதிர்பார்க்கிறதுக்கு மேலே கிரியை செய்யக்கூடிய வல்லமை கர்த்தருக்கு இருக்கிறது. நம்முடைய ஜபம் சில சமயத்தில் குறுக்கிற வட்டாரத்தை கொடுக்கும். நாம் ஜெபித்து முடித்து விட்டோம். கால சூழ்நிலைகளுக்கு அப்பால் பட்டது தான் அற்புதம். அற்புதம் எப்படி நடக்கும்? விசுவாசம் வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆனால் விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாத நிச்சயமாக இருக்குது விசுவாசம். விசுவாசித்து அநேகருடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்கிறது இல்லை. தேவனை விசுவாசிக்கிறார்கள், சூழ்நிலையை பார்க்கிறாங்க, அற்புதம் நடக்கவே நடக்காது, வாய்ப்பு இல்லை என்று சொல்லி போய்விடுவார்கள். இது வேறு ஒரு அறிவு நமக்கு செயல்பட வேண்டும். பரத்திலிருந்து வருகிற ஞானம். யாக்கோபு 3வது அதிகாரம் 17வது வசனத்தில் வாசிக்கிறது, பரத்திலிருந்து வருகிற ஞானமாய் இருக்கும். 14வது வசனம் அதே அத்தியாயத்தில் வாசிக்கிறோம், இது பரத்திலிருந்து வராத ஞானம், இந்த ஞானம் பணத்திலிருந்து வராமல் என்று எழுதப்பட்டிருக்கும். இது லௌகிக்குரிய ஞானம், இது ஆவிக்குரிய ஞானம், தெய்வீக ஞானம் இது, அது லௌகிக ஞானம். இப்போ தெய்வீக ஞானத்திலே அடிப்படையிலே என்ன செய்தால் அற்புதம் நடக்கும்? முதலில் நீங்களும் நானும் கர்த்தருடைய நம்பிக்கையை சம்பாதிக்க வேண்டும்.
சர்வவல்ல தேவன் நம்மை படைத்திருக்கிறார், சிருஷ்டித்திருக்கிறார், உருவாக்கியிருக்கிறார், ரட்சித்திருக்கிறார், அபிஷேகித்திருக்கிறார் என்பதை வைத்து அவர் நம்மை நம்புகிறார் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஊழியக்காரர்களாக இருக்கிறவர்களையும் சேர்த்து நான் சொல்லுகிறேன். 1 தீமோத்தேயு 1ஆவது அதிகாரம் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், பவுல் சொல்லுகிறார் தீமோத்தேயுவை பார்த்து என்ன சொல்லுகிறார் என்றால், அவர் எங்களை உண்மையுள்ளவர் என்று எண்ணி இந்த சுவிசேஷ பணிவிடைக்கு கர்த்தர் கொடுத்தார், அழைத்தார், இந்த ஊழியத்தை எனக்கு கொடுத்தார் என்று சொல்லி தீமோத்தேயுக்கு பவுல் எழுதுகிறார். நிருபங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து நம்பிக்கை அந்த மனுஷனிடத்துல கர்த்தர் பார்த்தார். அதாவது கிறிஸ்து நம்புகிறார், ஆண்டவர் நம்புகிறார், அந்த மனுஷனை ஊழியத்தை கொடுக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இவைகள் எல்லாவற்றை காட்டிலும் சில ரகசியங்கள் வேதத்தில் இருக்கிறதை ஆவியானவர் சபையாருக்கு சொல்ல விரும்புகிறார். இது ஒரு புது வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். இந்த ராத்திரி வேலை உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி போடுகிற ராத்திரியாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த நாளில் இருந்து இந்த வசனத்தின்படி நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையிலே சில எதிர்பாராத நன்மைகள், எதிர்பாராத அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையின் கதவை தட்டும். நான் ஒவ்வொரு நாளும் ராஜ்யத்தை குறித்து தியானிக்கிற பொழுதும், ஒவ்வொரு ராஜ்யத்தை குறித்து உங்களிடத்தில் நான் சம்பாஷிக்கிற பொழுதும், தனிப்பட்ட விதத்தில் என்னுடைய வாழ்க்கையில் பல திருப்பு முனைகள் மீது திருப்பு முனைகளை நான் பார்த்து பெற்று அனுபவித்து கொண்டு வருகிறேன். சாட்சி சொல்லுகிறேன். மேய்ப்பன் முதலில் புடமிடுவான், அதன் பிறகு ஆடுகள் போஷிக்கப்படும். இதுதான் நடந்து வருகிறது. முதல் முதல்ல வருகிற பிரச்சனை மேய்ப்பனுக்கு தான். அடுத்தடுத்து பார்ப்பீர்கள் என்றால் அதுதான் நான் பார்க்கிற பொழுதே புரிந்து கொள்வேன். சரி, ஏதோ ஒரு பிரச்சனை வருகிறது நமக்கு என்பது மட்டுமல்ல, சபைக்கு தலையாக கர்த்தர் வைத்திருக்கிற கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறார். அவரால் எழுப்பப்பட்ட ஒரு ஊழியத்தை செய்யும்படியாய் எழுப்பப்பட்டதினும் முதல்ல அடி போதகனுக்கு விழும். அடி என்றால் என்ன? படிப்பினை கற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் நடத்துகிற பாதை சொல்லுகிறேன். அப்பொழுதே நான் புரிந்து கொள்ள அடுத்தடுத்து வருகிற விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலும் இது வரப்போகிறது என்பதை இது ஆவிக்குரிய ஒரு முன் அறிவிப்பை போல, பரலோகம் எனக்கு முன் அறிவிக்கிறதை போல் இருக்கும். நான் அதற்கேற்ற ஆயத்தத்தோடு ஒரு இடத்துல ஈடுபட எனக்கு வழிவகுக்கும். இதெல்லாம் ராஜ்யத்தினுடைய சமாச்சாரங்கள். அதே போல் என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் சில காரியங்களை திருப்பி போடுகிற பொழுது நான் ஏகமனமாக ஒருமித்து கர்த்தருடைய ராஜ்யத்தின் நிமித்தம் சொல்லுகிறேன். கரங்களை உயர்த்தி, இருதயத்தை திறந்து, வாயை திறந்து, மனதை திறந்து சொல்லுகிறேன். இனி சபையார் அற்புதங்களை ருசிக்கிற நாட்கள் வந்துவிட்டது. என்னோட சின்ன விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்துகிறார் என்று சொன்னால், என்னை காட்டிலும் விசுவாசத்தில் அதிகமாக இருக்கிற சபையார், என்னை காட்டிலும் உங்களுடைய விசுவாசம் உங்களுடைய ஜீவியத்திலே பரிசுத்தம் அதிகமாக இருக்கும் என்று நம்பி நான் சொல்லுகிறேன். உங்களுடைய இருதயம் கலங்காதிருப்பதாக. இனி வருகிற நாட்கள் அதிசயத்தின் நாட்கள், அற்புதத்தின் நாட்கள். நம்ப முடியாது இருந்தாலும் நீங்கள் இந்த செய்தி கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே கட்டாயம் நான் சொல்லுகிறத மட்டும் நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேளாத ஒரு அற்புதம் அல்லது நினையாத ஒரு அற்புதம் நடக்கும். இந்த நேரத்தில் தயவு செய்து உங்கள் ஜெப குறிப்புகளை அப்புறப்படுத்துங்க. நீங்கள் அந்த ஜெபத்துக்கு நான் எதிராளி இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் சொல்ல வருகிறது என்னவென்றால், திசை திருப்பப்படக்கூடாது. சின்ன சின்ன காரியங்களை கேட்டு பெரிய நிறைவானது வருகிற பொழுது குறைவானது ஒழிந்து போகும். நம் ராஜ்யத்தின் வழியிலே போக வேண்டும். என்ன, முற்றிலும் சுதந்திரவாளியாய் நம்ம காணப்பட வேண்டும். முற்றிலும் பூமியிலே சுதந்திரவாளியாய் காணப்பட்டால் பரலோகத்திலே நாம் ஜெயம் கொள்ளுகிறோர் என்ற பட்டியலிலே வருவோம். நீங்கள் எப்படி பார்த்தாலும் வேத வசனத்தை வைத்து பாருங்கள். நான் பிரசங்கிக்கிறது உங்களுக்கு வசனத்துக்கு ஒத்து வந்தால் என்னுடைய இணைப்பில் நீங்கள் இருக்கலாம், அல்லது என்னை கேள்வியும் கேட்கலாம் தனிப்பட்ட விதத்தில் வாட்ஸ்அப்பில். நான் உங்களுக்கு ஆரோக்கியமான கேள்விகளுக்கு யூடியூப் கமெண்ட்ஸில் கூட நான் பதில் சொல்லுகிறேன். விதண்டாவாதங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை, எதற்கு நான் சொல்லுகிறேன் என்றால், ஜெயம் கொள்ளுகிறவர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வாழ்க்கையிலே ஜெயம் கொள்ளுகிற பொழுது பூமியில சுதந்திரவாளிகளாக இருக்கணும். எதற்கு சுதந்திரவாளிகளாக இருக்கணும்னா, தேவனுடைய திட்டத்திற்கு, தேவனுடைய எதிர்பார்ப்புக்குள்ளே நம்ம காணப்படுகிற பொழுது அதற்கேற்ற பக்குவம், அதற்கேற்ற பரிசுத்தம், அதற்கேற்ற விசுவாசம், அதற்கேற்ற நற்குணம் எல்லாம் இருந்தால் தான் நீங்கள் தேவனிடத்திலே ஜெயித்து காட்ட முடியும். This is a deal between God and man. மனுஷனை ஜெயித்து காட்டுவதற்கு அநேகர் போட்டி போடுவாங்க, யார் பெரியவன் என்று. என்னை வீழ்த்த அநேகர் எழும்புவாங்க, உங்களை வீழ்த்த அநேகர் எழும்புவாங்க. ஆனால் முடிவில் அவர்கள் ஒன்றுமில்லால் இல்பொருளாய் போகிறதுக்கான காரணம் என்னவென்றால், நமக்கு போட்டியோ போராமையோ யுத்தமோ மனுஷரிடத்தில் இல்லை. ஆவிக்குரிய யுத்தத்தில் நம்ம காணப்படுகிறோம். ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர் எபேசியர் 6:12 வாசிக்கிறது போல, வானமண்டல பொல்லாத ஆவிகளோடும் அந்தகார லோகாதிபதியோடும் நமக்கு ஒரு போராட்டம் உண்டு. மனுஷர்களோடு நம்ம போராட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் நம்மிடத்தில் போராடினாலும் நம்ம நட்பு பாராட்ட வேண்டும், பகைமை இல்லாத ஒரு உறவு கடைபிடிக்க வேண்டும் என்றுதான் ராஜ்யத்தினுடைய கட்டளையாக இது காணப்படுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இப்பொழுது அற்புதங்கள் எப்படி நடக்கப் போகிறது என்பதை நம்ம பார்க்க போகிறோம். அற்புதம் நடப்பதற்கு எப்படி நான் நம்பிக்கை சம்பாதிக்க முடியும்? எப்படி யாரை நம்ப? நீங்கள் சர்வவல்ல தேவனிடத்துல நேரே நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க? நீங்கள் சர்வவல்ல தேவன் உங்களுக்கு முகமுகமாக இருக்கிறார். இந்த அற்புதம் என்ற வார்த்தை மனுஷன் செய்ய முடியாதது தான் தேவன் செய்கிறது. தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை, மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். அற்புதத்தினுடைய ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை நான் சொல்லுகிறேன். இப்போ மனுஷன் செய்ய போவதில்லை, தேவன் செய்ய போகிறார். அப்படி யார் உங்களுக்கு முன்னே நிற்கிறது? தேவன். நீங்கள் எங்கு நிற்கிறீர்கள்? அற்புதம் என்ற வார்த்தையை உங்களை எங்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது பாருங்க. உங்களை எங்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது? சர்வ வல்லவருக்கு முன்பே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. இதுவே அற்புதம் இல்லையா? இப்பொழுது நான் சொல்ல சொல்ல பரத்திலிருந்து வருகிற ஞானம் உங்கள் சிந்தைகளிலே இறங்குறதை என் ஆவியில உணர்கிறேன். இந்த செய்தியை தொடர்ந்து நீங்கள் கேட்டுக்கொண்டு வருகிற பொழுது அடுத்தடுத்த பாகங்களிலே உங்களுக்கு நிச்சயமாக அற்புதங்கள் நடக்கப் போகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே,